பளுகல் 11-ஆம் வகுப்பு பள்ளி மாணவி இறப்பில் மர்மம் திமுக மேல்புறம் ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் எஸ்.பி.யிடம் புகார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் குமரி அலுவலகத்தில் திமுக மேல்புறம் வடக்கு ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் மற்றும் பளுகல் பேரூராட்சி 8-வது வார்டு கவுன்சிலர் விஜயகுமார் உள்ளிட்டோர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: கன்னியாகுமரி மாவட்டம் பளுகல் பேரூராட்சிக்கு உட்பட்ட மற்றப்பள்ளியில் வசிக்கும் ஹரிகுமார் மகள் ஹிமாலட்சுமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11-ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் 09-07-2025 ஆம் தேதி மாலை சுமார் 4.50 அளவில் ஹிமா லட்சுமியின் சகோதரர் ஹிபேஷ் கிருஷ்ணா தங்கையை தோசை சட்டுவத்தால் கொடூரமாக தாக்கியுள்ளதாகவும் அதனால் அவர் இறந்து இருக்கலாம், மேற்படி ஹிபேஷ் கிருஷ்ணா போதை பழக்கம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் நடைபெற்ற சம்பவத்திற்கு தாயும் மகனும் கொடுத்த வாக்குமூலத்தில் ஹிமாலட்சுமி இன்ஸ்டாகிராம் முகநூலை அதிகமாக பயன்படுத்தியதாகவும் அதை கண்டித்ததாகவும் தனது அறையில் சென்று கதவை சாத்திவிட்டு தற்கொலை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. எனவே ஹிமாலட்சுமியின் வீட்டில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் இதை தற்கொலை இல்லை, கொலையாக இருக்கலாமோ என்று சந்தேகிக்கின்றனர். எனவே சமூகம் கருணை கூர்ந்து ஹிமாலட்சுமி பயின்று வரும் அரசு பள்ளி வகுப்பாசிரியர் மற்றும் நண்பர்களிடம் மற்றும் ஊர் பொதுமக்கள், குடும்ப உறுப்பினர்களிடமும் தனித்தனியாக விசாரித்து தனது வீட்டில் அவருக்கு ஏதாவது மன உளைச்சலுக்கு காரணமான சம்பவங்கள் நடைபெற்று உள்ளதா என்று கூறி உள்ளாரா என்பதையும் விசாரித்து பிரேத பரிசோதனை அறிக்கைகளையும் ஆய்வு செய்து ஹிமாலட்சுமியின் தாய் மற்றும் சகோதரன் ஆகிய இருவரிடமும் உரிய விசாரணை மேற்கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி அவர்கள் அளித்த புகார் மனுவில் கூறப்பட்டுள்ளது.
பளுகல் பேரூராட்சி கண்மாவடு பகுதியில் கடந்த 19ஆம் தேதி ஹிமாலட்சுமி என்ற ஒரு 11ஆம் கிளாஸ் படிக்கின்ற ஒரு மாணவி மர்மமான முறையில் தற்கொலை செய்ததாக ஒரு செய்தி பரவியது. அது அந்த இடத்தில் ஒரு பெரிய பூகம்பமாக வெடித்தது. அந்த தற்கொலையை பொறுத்தவரையில் சகோதரனும் சகோதரியும் மட்டும் வீட்டில் இருந்த நேரத்தில், ஒரு பாட்டியும் கூட இருந்தார்கள், இருந்த நேரத்தில் இது நடந்துள்ளது. அந்த செய்தியில் அது ஒரு தற்கொலை இல்லை, அது ஒரு கொலை என்று ஒரு பரவலாக பொதுமக்களிடத்தில் பேசப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக ஒரு புகார் மனு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் கொடுக்கிறதற்காக நாங்கள் வந்துள்ளோம்.
சார், அப்ப யார் வந்து சார், அப்ப யார் எஃப்ஐஆர் போட்டா?
இது வந்து பளுகல் பேரூராட்சி பளுகல் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் ஆக பதிவாகியுள்ளது. ஆமா,
அவங்களுக்கு நீங்க யாரு அதை சொல்லுங்க. முதல்ல. நான் வந்து உள்ளோம்னா நீங்க யாரு, அவங்களுக்கு யாரு, என்ன மாதிரி வந்தது?
நான் மேல்புறம் வடக்கு ஒன்றிய திமுக ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளராக கழக பணியாற்றி வருகிறேன்.
இதுல வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அதனால நாங்க வந்து அப்படி சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
ஆமா, இதில் எங்களுக்கு சந்தேகம் உள்ளது. அது வந்து எங்களுக்கு கிடையாது, பொதுமக்களிடத்தில் பரவலாக இது பற்றி ஒரு சந்தேகம் பரவலாக பேசப்பட்டு வருகிறது.
சூசைட் இல்ல, கொலை.
இது வந்து ஒரு சூசைடு கிடையாது, இது ஒரு கொலை. அப்படி அதாவது இது சகோதரர் மேல் சந்தேகம் அதிகமாக பரவி வருகிறது.
கொலை யார் செய்தான்னு தெரியுமா?
அது வந்து அதாவது பக்கத்து வீட்டில் வசிக்கும் நபர்களிடம் விசாரித்தால் இதை பற்றி முழுமையான தகவல் வெளிவரும். அது தவிர கூட படிக்கின்ற தோழிகளிடம் ஏதாச்சும் மன உளைச்சல் இந்த குழந்தைக்கு பெற்றுள்ளதா என்றும் விசாரிக்க வேண்டும். அது கூடாமல் இந்த குழந்தை ஜன்னல் கம்பியில் தூங்கியுள்ளது. ஜன்னல் கம்பியில் தூங்கியுள்ளது என்றால் அது பக்கத்து வீட்டில் உள்ள சகோதரர் சொல்லுற மட்டில் அவர் முட்டங்காலில் முழங்காலில் தான் நின்றிருந்தார், அவர் தான் அந்த கயரை அறுத்துள்ளார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னிடத்தில் சொன்னார் ஒருத்தர்.
போலீஸா வந்து தீவிர விசாரணை பண்ணி அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படி சந்தேகம்
போலீசார் தீவிர விசாரணை பண்ணி இதை வந்து உடனடியாக
உடற்கூறு ஆயிரம் சொன்னாங்க அரசு குளத்துல.
உடற்கூறு ஆராய்வு ரிப்போர்ட் பத்தி இன்னமும் எங்களிடத்தில் 19ஆம் தேதி நடந்துள்ளது.
எத்தனை நாள் ஆச்சு? என்ன வரலன்னு சொல்றீங்களா?
விசாரணை ரிப்போர்ட் இன்னும் வந்துள்ளதா என்றே தெரியவில்லை.
வந்து வராமலே எஃப்ஐஆர் போட்டாங்களா?
எஃப்ஐஆர் முதல்ல பதிவாகியுள்ளது என்று தான் நினைக்கிறேன்.
சூசைட் சொல்லி போட்டிருக்காங்க, அப்படிதானே?
அப்படிதான் நினைக்கிறேன். சூசைடு
இது கொலைன்னு நீங்க வந்து பப்ளிக் எதை வச்சு சொல்றாங்க?
பப்ளிக் தான் சொல்றாங்க. பப்ளிக் வந்து இதை வந்து அதாவது சகோதரன் சகோதரி மட்டும்தான் வீட்டுல இருந்தாங்க.
அதை எதை வச்சு சொல்றாங்க?
அது கூடாமல் இந்த பக்கத்து வீட்டுல ஒரு பையன் வந்து இருக்கான், அவனை வந்து கொஞ்சம் விசாரிக்கணும். அவன் வந்து ஏதோ இதை போய் இவங்களுக்குள்ளாடி சண்டை நடந்துள்ளது. தோசை சட்டுவத்தால் அடிக்கும் போது அந்த பையன் போய் ஏதோ பிடிச்சு மாத்திருக்கான் சாயந்தரம் 3 மணிக்கு. அது தாண்டி வந்துட்டு நைட்டுக்கு வந்துட்டு இது நடந்தது மாதிரி நியூஸ் ரிப்போர்ட்ல வந்துட்டு இருக்கு. ஆனா வந்து நடந்தது சாயந்தரம் 5 மணிக்கு, 4:30 மணிக்கு. அதனால இது வந்துட்டு கண்டிப்பாக இது விசாரிக்க வேண்டிய ஒன்று.
அதுக்காக என்ன எஸ்பி மனு கொடுக்கணும்?
எஸ்பி ஆமா, அதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
சொல்லுங்க. சரி, சரி, சரி.
நான் வந்து என் பேர் ஜெரோ டேவிட், மேல்புறம் வடக்கு ஒன்றிய திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர்.
அந்த பிள்ளை.